அனுராதபுரம் மாவட்டத்தில் சேவையில் ஈடுபடும் பஸ் வண்டிகளில் டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் கலந்து சேவையில் ஈடுபடுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. பயணிகள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு அது தொடர்பில் முறைப்பாடு அளித்துள்ளனர். அது தொடர்பில் ஆராய்வதற்காக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு வீதி போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் பஸ் வண்டிகளை சோதனைக்குட்படுத்தும் செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பஸ் தரிப்பிடங்களுக்கு சென்று சோதனையிடப்பட்டதோடு ஒரு சில சாரதிகள் குறித்த சட்டவிரோத செயற்பாடு தொடர்பில் ஒப்புக்கொண்டுள்ளனர்.
වැඩිපුර ගහන්නේ මේ ඩීසල්.
ඔව්. ඔව්, ඩීසල් වලට කොච්චර කවලම් කරනවද?
සාමාන්‍ය අපි ගහන්නේ දවසට හැටයි. විස්සක් විතර කවලම් කරනවා.
විස්සක් විතර භූමි තෙල් කවලම් කරනවා. ඈ? එතකොට ඒක මොනවද මල්ලි මේ කෑන් වල තියෙන්නේ? කලවම් ගහලා. මොනවද තියෙන්නේ? ලාම් තෙල්. ලාම් තෙල් තියෙන්නේ. ලාම් තෙල්. ලාම් තෙල් නේද මල්ලි මේකේ දෙන්නේ? ඒ තමයි. ආදායම් නෑ කියලා ලාම් තෙල් ගැහුවා වෙන එක ඔයා දන්නවද? මේ ලාම් කෑන් එකට දාලා මේ පැත්තෙන් ඇතුළට දානවා. ඒක තමයි කියන්නේ. ආ මේක ලාම් තෙල් නෑ කියනවද? අවංක කතාව ඒක නෙමෙයි. මේ තනිකර ලාම් තෙල් භාගයකට වඩා මේකේ තියෙන්නේ. හරිම පැහැදිලි.
කියාපන් කියාපන් දෙන්න.
හරි. ඒ නිසා ඇත්තටම ඇත්ත වශයෙන්ම මේ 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 වැඩේ කරුණාකරලා නවත්තන්න.
ඔය නම් කටින් ගොඩින් බේරෙනවනේ.
සෙල්ලම් දාන්න එපා. මිනිස්සුත් එක්ක මිනිස්සුන්ගේ ජීවිතත් එක්ක සෙල්ලම් දාන්න එපා ඔයගොල්ලෝ. ඒක වහම නවත්ත ගන්න ඉස්සෙල්ලා.
மாகாணங்களுக்குள் சிசுசரிய பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் போக்குவரத்து சேவை, ஆடை தொழிற்சாலை மற்றும் அலுவலகங்களுக்கான ஊழியர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களில் தொன்னூற்றி ஐந்து வீதமானவை டீசலுடன் மண்ணெண்ணெய் கலந்து சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
බලපු බස් රථ වලින් සියයට අනූ පහකට වඩා ඩීසල් වලට භූමි තෙල් කලවම් කරනවා.
சோதனையிடப்பட்ட பஸ் வண்டிகளில் நூற்றுக்கு தொன்னூற்றி ஐந்திற்கும் அதிகமானவை டீசலுடன் மண்ணெண்ணெயை கலந்துள்ளனர்.
ඒක රියදුරු කොන්දොස්තරවරුන්ම පිළිගන්නවා. සහ අපි බලපු බස් රථවල ඩිකියේ දැවැන්ත ප්‍රමාණයක් භූමි තෙල් සහිත ලොකු can ඒගොල්ලෝ දාගෙන යනවා.
அதனை சாரதிகளும் நடத்துனர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். bus வண்டிகளில் மண்ணெண்ணெய் கேன்களை அவர்கள் வைத்துள்ளனர்.
ඒවට අදාළ උපකරණ වට ඒ ඔක්කොම ටික අපි දැක්කා.
அவற்றை கலப்பதற்கான உபகரணங்களையும் அவர்கள் வைத்துள்ளனர்.
මේක මහා දැවැන්ත ජාතික ව්‍යසනයක්.
இது தேசிய ரீதியில் பாரதூரமான விடயம்.
නව රජයක් විදියට ක්ලීන් sri lanka ව්‍යාපෘතිය යටතේ අපි ඉලක්ක කරන්නේ මෙන්න මෙවැනි අර්බුදකාරී වාතාවරණ අපේ රටේ හැකිතාක් තුරන් කරන්න.
அரசாங்கம் என்ற வகையில் கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் இவ்வாறான விடயங்களை நாட்டிலிருந்து ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ඉතින් මේකේ තියෙන සෞඛ්‍ය තර්ජනය, මේකේ තියෙන පරිසර හානිය අපිට කියන්න බැරි තරම් අතිවිශාලයි.
இதன் ஊடாக ஏற்படும் சுகாதார பாதிப்புகள் பாரதூரமானது.
මිනිසුන්ගේ ජීවිත සම්බන්ධයෙන් දැවැන්ත තර්ජනයක් මේකේ තියෙනවා.
சூழலியல் பாதிப்பும் உள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கான முன்கூட்டிய அறிவித்தல்கள் தற்போது வழங்கப்படுகின்றன.
සෞඛ්‍ය අනාරක්ෂිතභාවයක් තියෙනවා. දැවැන්ත පරිසර හානියක් තියෙනවා. ඒක නිසා මේක අපි උපරිම ඉවත් කරන්න තව උත්සාහ කරනවා.
அடுத்த கட்டமாக நாம் கடும் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
මේ අපි අවවාද කරනවා. ඊළඟ වටේ අපි හැබැයි දැඩි නීතිමය ක්‍රියාමාර්ග වලට එළඹෙනවා.
இந்நிலையில் கம்பஹா மாவட்டத்தில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வேன் மற்றும் பஸ் வண்டிகளை சோதனையிடும் வேலை திட்டம் ஆரம்பமாகியுள்ளது. மாணவர்களை ஏற்றிச் செல்ல பொருத்தமற்ற வாகனங்களை சேவையிலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிவேறிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கோரிக்கைக்கு அமைய கம்பஹா மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் குறித்த செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளனர். அடைமழைக்கு மத்தியிலும் அதிகாரிகள் மிகவும் அர்ப்பணிப்புடன் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர்.